Welcome to அம்மா சமையல் ஆரோக்கியம். இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது வந்து சிம்பிள் மஷ்ரூம் பிரியாணி, சீரக சம்பா போட்டு மஷ்ரூம் பிரியாணி. அதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு வந்து எண்ணெயும் ஒரு டீஸ்பூன் வந்து நெய்யும் போட்டிருக்கேன். இப்போ சும்மா ஒரு ஸ்டார் அனைஸு, ஏலக்காய், ரெண்டு லவங்கம், ஒரு மராட்டி மொக்கு போட்டு தாளிச்சிருக்கேன். இப்போ வெங்காயம் வெங்காயம் வதங்கட்டும் ஒரு கண்ணாடி பதத்துக்கு. இது வந்து பிரியாணிக்கு மசாலா நான் எப்பவும் அரைக்கிற மசாலா தான். இஞ்சி, பூண்டு, ஒரே ஒரு பச்சை மிளகாய், பட்டை, சோம்பு, லவங்கம், ஒரு ஏலக்காய். சோம்பு போடாதவங்க வந்து வெறும் பட்டை, லவங்கம், ஏலக்காய் போட்டு அரைச்சிக்கோங்க. நான் சோம்பு கொஞ்சம் போடுவேன் அரைக்கிறதுக்கு, டேஸ்ட் நல்லாயிருக்குன்ட்டுன்னு. இப்போ அரைப்படுறதுக்கு கொஞ்சம் தக்காளி வச்சு அரைச்சிருக்கேன். இதான் மசாலா. இது வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். கொத்தமல்லியும் தக்காளியும் போட்டுக்கிறேன். இதுவும் வதங்கட்டும். இப்போ வந்து மசாலா இதையும் சேர்த்து நம்ம அரைக்கலாம். தக்காளியோட சேர்த்து அரைக்கலாம். இந்த மசாலா நல்ல வாசனையாக இருக்கும். இது வந்து பிரிஞ்சி இலை வந்து வீட்லேயே செடி இருக்குது, அதை பிச்சு போட்டுக்கலாம். ஒன்று ஒன்றே ஒன்று போடுறேன். இப்போ மசாலா வதங்கிடுச்சு. இப்போ மஷ்ரூம் போட்டுக்கலாம். இதை நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன்.
கொஞ்சமாக இதுலேயும் வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள். அப்புறம் வந்து வெறும் மிளகாத்தூள் ரெண்டு பச்சை மிளகாய் வந்து தாளிச்சிருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி தூள் போட்டுக்கோங்க. இது வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் இருக்கும். அப்புறம் சால்ட்டு நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. இது ஒரு ரெண்டு டீஸ்பூனு. இப்போ வந்து நம்ம சீரக சம்பா அரிசியை போட்டுக்கலாம். இதை போட்டு நல்லா வதக்கிட்டோம்னா நல்லா உடையாது, நல்லா அருமையாக உதிர் உதிராக வரும். தண்ணி கொதிக்க வச்சு போட்டாலும் கரெக்டாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம தண்ணி கரெக்டாக ஊற்றிக்கணும். நான் வந்து வெயிட் போட மாட்டேன். வெயிட் போட்டாக்கா வந்து அதை வெயிட் போட்டு செய்கிறதே இல்லை நான். அது சீக்கிரம் ஆகணுன்னா செய்துக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அரிசியும் ஊறி நல்ல பதத்துக்கு வரும். இப்போ வந்து இப்போ அரிசி வதக்கும்போது கொஞ்சம் நெய் விட்டு வதக்கினோம்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். இப்போ மஷ்ரூம் வந்து சீக்கிரம் தண்ணி விட்டுடும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம தண்ணி இது வந்து ரெண்டு ட ஆழாக்கு அரிசிக்கு நான் நாலு டம்ளர் தண்ணி ஊற்றுவேன்.
கொஞ்சம் அரிசியை வந்து வதக்கியாச்சு. இப்போ வந்து நாலு டம்ளர் தண்ணி ஊற்றணும். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு.
அட்டகாசமான மஷ்ரூம் பிரியாணி ரெடி ஆகின்னு இருக்கு. படத்தில் பார்க்குறதுக்கே நல்லா நல்லா தோற்றம் அளிக்குது.
இப்போ வந்து காரம் எல்லாம் பார்த்துக்கலாம். எல்லாம் சரியாக இருக்குது. உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து நான் தம் போட்டுற போகிறேன். இப்போ இப்போவும் போடலாம். தண்ணி வந்து நல்லா கொதி வந்ததும் போ போடணுன்னாலும் போடலாம். இல்லை அரிசியை நம்ம வறுத்து இருக்கோம் இல்லையா, இப்போ பாருங்கள் கொதி வருது. ரொம்ப போ தம் போட்டுற வேண்டியது தான். மூடிடுறேன். மூடிட்டு கல் வச்சுக்கிறேன். இப்போ கொதி வந்துட்டுருக்கோம். அந்த கல் வந்து வெயிட்டுக்கு வச்சிடுறோம். சிம்மில் வச்சிடுறோம். சிம்மில் வச்சுட்டு இப்போ டுவெண்ட்டி மினிட்ஸ் கரெக்டாக டென் டுவெண்ட்டி மினிட்ஸில் கரெக்டாக ரைஸ் இதாகிடும். ஏற்கனவே ரைஸும் வறுத்துருக்கோம், எல்லாம் வதக்கிட்டு போட்டிருக்கோம். தண்ணி ஊற்றிட்டு இப்போ வந்து எல்லாம் செக் பண்ணிவிட்டு மூடி தம் போட்டாச்சு. டுவெண்ட்டி மினிட்ஸில் பிரியாணி ரெடி ஆகிடும். ரெடி ஆன பிறகு நான் காட்டுறேன். பிரியாணி நல்லா சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள். பொல பொலன்னு மஷ்ரூம் பிரியாணி அருமையாக வந்துடுச்சு. நான் ஏற்கனவே வந்து நடுவில் திறந்து கொஞ்சம் கிளறி விட்டேன். அந்த மாதிரி கிளறி விடலாம். நல்லா சூப்பராக உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள், அருமையாக. நல்லா சுட சுட சாப்பிட வேண்டியது தான். இதுக்கு வந்து ஆப்டாக பச்சடி, எக் ஆம்லெட்டு, வந்து ஊறுகாய், இது எல்லாமே வந்து சூட்டபுளாக இருக்கும். இது வந்து நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். ஏதாவது டவுட் இருந்தாலும் தாராளமாக கேட்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
சூப்பரான காளான் பிரியாணிக்கு பூண்டு ஊறுகாய், எனக்கு அதுதான் பிடிக்கும். தயிர் பச்சடி இருக்குது, வச்சுக்கல நான். பூண்டு ஊறுகாவும் சூப்பரான காளான் பிரியாணியும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.